ஒரு அக்கா தங்கச்சி இருக்குது, அது கல்யாணம் பண்ணணும்.
என்னது,
அக்கா தங்கச்சிலாம் இருக்குதுங்களே, அது என்ன பண்ணது?
நீ தான் வீட்டுக்கு மூத்த பிள்ளையா? இங்கே பாரு தம்பி, நீ தான் வீட்டுக்கு மூத்த பிள்ளையா?
ஏன்?
நீ தான் வீட்டுக்கு மூத்த பிள்ளையா?
ஆமாம்.
இந்த வருஷம் தான் +2 முடிச்சியா நீ?
ம்.
ஆ, அப்போ உங்கள் அப்பா கிடையாதா?
அவர் குடிச்சிட்டு ஆடுறாரு.
புருஷன் ஆகிட்டு இருக்காரா? சரி, தங்கச்சிங்க என்ன படிக்க வைக்கிறியா இல்லையா?
10th படிக்குது.
எத்தனை தங்கச்சிங்க மொத்தம்?
ஒரு அக்கா ஒரு தங்கச்சி. அக்கா 10th fail.
அக்கா கல்யாணம் ஆயிடுச்சா?
அது
அக்கா 10th fail ஆகிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
வீட்டிலே எதனா வீட்டு வேலை செஞ்சுங்க.
வீட்டு வேலைக்கு போதா? எங்க கிராமத்துலயேவா?
வீட்டிலே வீட்டு அது நம்ம வீட்டு.
வீட்டு வேலை பார்த்துக்குதா? சரி, இப்போ நீ படிச்சுட்டே உன் தங்கச்சியும் படிக்கிறாள்ல, இப்போ என்ன நீ சம்பாதிச்சு அவளுக்கு கல்யாணம் பண்ண போற?
நான் இருக்கிறதே எங்கள் பாட்டி வீட்டில் தான் இருக்கேன்.
ம்.
அவங்க திட்டுறாங்க, போதும்டா படிச்சதுன்னு.
ஆ ஆ.
பணம் செலவு பண்ணல, 12வது படிச்சுட்டான்.
இல்லை ராஜா, நீ கரஸ்பாண்டன்ஸ்ல பண்ணலாம்ல ராஜா?
பண்ணலாமே,
அப்படி படிக்கிறியா?
இரு இரு,
அப்படி படிக்க வச்சா படிப்பியாடா?
டைம் இருக்காது அதுக்கெல்லாம். வேற இந்த வேலை
இல்லப்பா, நான் என்ன கேட்குறேன், உனக்கு படிக்க ஆர்வம் இருக்கா?
இருக்குது
இங்க பார்த்து சொல்லும், படிக்க ஆர்வம் இருக்கா?
இருக்குது.
இருக்குதுல்ல, அப்ப நான் படிக்க வைக்கிறேன், படிய. ஏன்னா படிப்பு தான் ராஜா உங்களை நிலநிறுத்தும். படிப்பு இல்லாம இந்த மாதிரி எத்தனை நாளைக்கு இந்த காவாக்குள்ள முழுகி மூச்சு அடக்கிட்டு இருப்பீங்க?
கேட்கறதுக்கு சொல்லுண்டா.
ஆ
12வது முடிச்சிட்டாமா.
ஆ
அப்புறம் வந்து மேற்கொண்டது வந்து பணம் படிக்க வச்சு செலவு பண்ணி படிக்க வைக்கணுமா.
ஆ
அதனால நிறுத்திக்கிறாளுக்குது. நம்ம வசதி கிடையாது, ஏழ்மையான குடும்பம்.
ஆ ஆ ஆ.
அதனால தான்
அதாம்மா நான் என்ன சொல்றேன், நான் படிக்க வைக்கிறேன்டான்றேன்.
இங்கே மெட்ராஸ்லேயே படிக்க வைக்கிறியா?
அவன் இங்கே தான் நின்று வேலை செய்யட்டும், படிக்க வைக்கிறேன்டான்ற.
ம்.
படிக்க விருப்பம் தான் படிங்கிற. அவனுக்கு படிக்க விருப்பம் இருக்குதுன்றான், அப்புறம் அவன் எதுவும் பிடி கொடுக்காம பேசிட்டு இருக்கானே.
அப்புறம் காசு ஒன்றுமே.
அதாம்மா நான் படிக்க வைக்கிறேன்னா அப்புறம் அவனை எப்படி காசு கட்ட விடுவாங்க?
ஆ,
ஆ. உன் பேர் என்னடா தம்பி?
விஜய்
இவன் மேலே பார்த்து பேச மாட்டான்ப்பா.
விஜய்
விஜயா? பார்த்து பார்த்து.
பேசுகிறா பேசுகிறா கேட்குறாங்க.
எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க?
350 ரூபா.
350 ரூபா. சரி, இந்த 350 ரூபா எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி வாங்கிட்டு இருக்க முடியும் நீ?
இல்லை, வேற எதனா வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
ஆ
அவங்க பார்த்தா எங்கள் தாத்தா அந்த வேலைக்கு போடான்னு சொன்னார். ஒரு வாரத்துக்கு.
ஆ ஆ. சம்பளம் கூடுதலாக இருக்கு, அதனால இதுக்கு வந்துட்டியாக்கும்.
ஒரு வாரத்துக்கு கஷ்டத்துக்கு போக சொன்னார்.
ஆ
அப்புறம் எதனா வேறு வேலை எதனா பார்த்து வரேன்டா எங்கள் மாமா சொன்னார்.
ஆ.
அதனால் ஒரு வாரம் வரைக்கும்
உங்கள் ஆயா வீடு எங்கே இருக்கு?
அது கிராமத்துல இருக்குது.
அது உங்கள் வீட்டில்
சரி, இப்போ இங்கே எங்கே தங்கி இருக்க?
இங்கே.
சத்யா நகர் தெரியுமா?
ஆமாம், பீச்சாண்ட.
அங்கே தான். ஆ, பீச்சாண்ட அங்கே தான்.
ஆ ஆமாம், அந்த குடிசைக்குள்ளே தான் தங்கியிருக்கீங்களா?
அந்த குடிச்சுங்கெல்லாம் இருக்குதுல்ல, அங்கே தான்.
எல்லாம் எல்லாம் ஒட்டுக்க தங்கி வேலை பார்க்குறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஒரு ஊருக்காரவங்களா நின்று?
ஆமாம்.
ஆ. சரி, உனக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா சொல்கிறேன், நான் படிக்க வைக்கிறேன்.
ஆ, சொல்கிறேன்.
சொல்கிறேன்றானே.
நீ.